சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஆட்சியை ஒப்படைத்தது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு வருகிற யஸீத் எப்படிப்பட்டவர் என்பது யாருக்கு தெரியும்? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியும். அதனாலே நான் பையத்து செய்யவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். எங்கே வைத்து? மதீனா ஷரீஃபிலே வைத்து. ஆனால் அவர்களுக்கு நெருக்கடி ஏற்படுகிறது, நெருக்கடி கொடுக்கிறாங்க. இந்த சூழலில் மதீனா ஷரீஃபை விட்டு மக்காவுக்கு போறதுக்கு இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை அழைத்துக் கொண்டு மக்காவுக்கு போய் செட்டில் ஆகிறதுக்கு தயாராகிறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை அங்கேயே தொடங்கிவிட்டது. அதாவது கர்பலா களத்தில் அல்ல, அங்கே மதீனாவிலேயே தொடங்கிவிட்டது. ஏன் தெரியுமா? மக்காவை பிரிந்து மதீனாவிற்கு வந்தார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்திற்காக. ஆனால் அப்படி வந்ததற்கு பிறகு திரும்ப மதீனாவிலிருந்து மக்காவிற்கு போகிற சூழ்நிலை யாருக்கு ஏற்படுகிறது? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. தன்னுடைய நானா, தன்னுடைய பாட்டனார் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புக்குரிய ரவுதா ஷரீஃப் மதீனாவிலே இருக்கிறது. ஆனால் இவர்கள் மதீனாவிலே ஆட்சியாளராக இருக்கக்கூடிய வலீத் இப்னு உத்பாவும் அவருக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய மர்வான் என்கிற ஒரு ஷைத்தான். வலீத் இப்னு உத்பாவாவது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு நடுநிசையில அழைத்து பையத்து செய்து தாருங்கள் என்ற போது இரவு நேரம் வேண்டாம், பகலிலே பார்த்துக் கொள்வோம், முதல்ல இந்த இடத்தை விடுங்கள் என்கிறார்கள். மர்வான் சொன்னான் கவர்னரை பார்த்து, என்ன நீங்க விட்டுட்டீங்க, ஒன்று பையத்து செய்து தரட்டும், இல்லை ஆனால் ஹுசைனை கொன்று விடுங்கள். யார் சொல்வது? மர்வான் என்கிற அந்த கவர்னருடைய வலீதனுடைய ஆலோசகராக இருக்கிற ஷைத்தான் மர்வான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்று விட சொல்கிறார். இந்த சூழ்நிலையில சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய நானா, தன்னுடைய பாட்டனார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவிற்கு ஜியாரத்திற்கு வருகிறார்கள். சலாம் சொல்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் இதுதான் கடைசி ஜியாரத், இதுதான் கடைசி ஜியாரத்துங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிந்து அங்கே நின்று சலாம் சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு மக்காவிற்கு போகிறார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் எப்படி எழுதுகிறாங்க தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா ஷரீஃபுக்கு உள்ளாலே வரும்போது எப்படி மக்கள் எல்லாம் கூடியிருந்து அவர்களுக்கு அவர்களை வரவேற்று தலால் பத்ரு படித்து உள்ளே அழைத்து வந்தார்களோ, அதே போல இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவை விட்டு வெளியேறி மக்காவிற்கு போகிறார்களே, அப்படி போகும்போது அவர்களுக்கு அதே போல பைத்து சொல்லி தக்பீர் முழங்கி ஆரவாரத்தோடு. ஆனால் ஒரு வித்தியாசம், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்போது வரவேற்று ஆனந்த மகிழ்ந்து சிரித்து சந்தோஷமாக வரவேற்றார்களே, இப்போது அழுது கண்ணீர் சிந்தி பேர குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாட்டனாரின் பூமியிலே வாழ முடியாமல் போகிறார்களே என்ற நிலையில் மக்கள் எல்லாம் கனத்த இதயத்தோடு மதீனாவுக்கு வெளியிலே வந்து அனுப்பி வைக்கிறார்கள். அருமை சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவிற்கு வந்து விட்டார்கள். மக்கால இருக்கிறாங்க. இப்போது அந்த யசீதினுடைய கடிதம் மக்காவினுடைய கவர்னருக்கு வருகிறது. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல பையத்து செய்து கேளுங்கள் என்று. இந்த சூழ்நிலையில மக்காவிலும் நெருக்கடி கொடுக்கப்படுகிறது. மக்காவிலும் நெருக்கடி கொடுக்கப்படுகிறது. இந்த நெருக்கடியில இப்படி இருக்க கூஃபாவாசிகள் கடிதம் எழுதினார்கள். யாருக்கு? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, வாருங்கள், யசீதுடைய ஆட்சி அக்கிரமம் நடக்கிறது, நீங்கள் வந்து தட்டி கேட்க கூடாதா, எங்களுக்கு உதவி செய்யக்கூடாதா, வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்வதற்கு தயாராகிறார்கள். ஆனா மற்ற மூத்த சஹாபிகள் எல்லாம் வேண்டாம், போகாதீங்க என்று மறுத்து அவர்களை போக வேண்டாம் போக வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே தான் முஸ்லிம் இப்னு அகீல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபாவிற்கு அனுப்பி அங்க உள்ள சூழ்நிலையை பார்த்து விட்டு வருமாறு அனுப்புகிறார்கள். அங்கே சென்றார்கள். சென்றால் கூஃபாவாசிகள் எல்லாம் முஸ்லிம் இப்னு அகீல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பையத்து செய்தார்கள். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் பையத்து செய்து விட்டார்கள். முஸ்லிம் இப்னு அகீல் ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் எழுதினாங்க ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, நன்மை நமக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை தான், வாருங்கள் என்று எழுதினார்கள். ஆனால் சூழ்நிலை மாறி போய்விட்டது. முஸ்லிம் இப்னு அகீல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூட ஷஹீதாக்கப்பட்டார்கள். இந்த சூழ்நிலையில கூட இருந்தவர்கள் எல்லாம், அதாவது முப்பதாயிரம் பேர் இருந்தார்களே, இவர்கள் எல்லாம் விட்டு விட்டு போய்விட்டார்கள். வெறும் முப்பது பேர் தான் இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். வருகிற வழியிலேயே முஹர்ரம் மாதம் பிறை ஒன்று, அவர்கள் தூக்கத்திலே இருக்கிற போது திடீரென ஒரு கனவு கண்டு கண் விழிக்கிறார்கள். விழிக்கும் போதே, கண் விழித்து எழும்போதே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. அப்ப சூழ இருந்த குடும்பத்தார்கள்லாம் ஏன் என்னாச்சுன்னு கேட்கும்போது, மரணத்தினுடைய வாடகையை நுகர்கிறேன். அப்ப மக்கால இருக்கும்போது போகாதீங்க என்று மத்தவங்க எல்லாம் சொன்னாங்களே, அப்ப சொன்னாங்க, நான் என்ன சண்டைக்கா போறேன், போர் செய்யவா போகிறேன்? இல்ல, நான் எழுபது பேர் எழுபத்தி ரெண்டு பேரோடு போகிறார்கள். போர் செய்வதாக இருந்தால் எல்லோரையும் அழைத்துக் கொண்டல்லவா போக வேண்டும், சண்டைக்கு போகல, சமரசத்திற்கு தான் போகிறேன், ஜனநாயக ரீதியாக கருத்தை எடுத்து சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகத்தான் போகிறேன் என்ற ஒரு நல்லெண்ணத்துல போறாங்க சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் அவர்களின் பயணத்தின் நடுவிலேயே அவர்களுக்கு கனவு மூலம் விளக்கப்பட்டு விட்டது. இல்லை, இந்த பயணம் பயனுள்ள பயணம் அல்ல, இந்த பயணத்திலே மரணத்தினுடைய வாடையை நுகர்கிறார்கள் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. இது ஒரு நீண்ட வரலாறு, நமக்கெல்லாம் அந்த வரலாறு தெரியும், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆனா இதுல நாம புரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களுக்காக வேண்டித்தான் இந்த தகவலை நாம் சொல்ல வருகிறோம். அதாவது அடுத்தடுத்த நாட்கள் இந்த யசீது தன்னுடைய ஆட்களை அனுப்பி வைத்திருக்கிறார். அங்கே பஸ்ராவினுடைய கவர்னராக இருந்த உபைதுல்லா இப்னு ஜியாத், இப்னு ஜியாதுன்னு சொல்லுவாங்க, அவரை கூஃபாவிற்கு அனுப்பி வைத்து கூஃபாவினுடைய கவர்னராகவும் இருக்க செய்து, அந்த இப்னு ஜியாது தான் எவ்வளவு கொடுமைக்கும் காரணம், எவ்வளவு கொடுமைக்கும் காரணம். அவர் சாத் இப்னு உமர் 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 இப்னு சாதை அனுப்பி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தி சொல்கிறார். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வேணாம்பா, நான் வேண்டுமானால் ஒன்று திரும்பி நான் மக்காவுக்கே போய்விடுகிறேன், ஒன்று மக்காவுக்கே திரும்ப போய்விடுகிறேன், இல்லையா உலகத்தின் ஏதாவது புறத்திற்கு சென்று இஸ்லாத்தை இஷாத் செய்து கொண்டுதான் இருந்து விடுகிறேன், அதுவும் இல்லையா யசீதிடத்திலே போகிறேன், நேர யசீதை சந்திக்க விடுங்கள், ஏன் ஆள் வைத்து பேச வைக்கிறார், அவரையே நான் நேரில் சந்தித்து பேசுகிறேன், யசீதையை சந்தித்து சொல்கிறேன் பேசுகிறேன் என்ற போது மூன்றுக்கும் வழிவிடவில்லை, மூன்றுக்கும் வழிவிடவில்லை. இல்லை, நீங்கள் ஒப்பந்தம் செய்து தந்துதான் ஆக வேண்டும், இல்லையானால் யுத்தம் போர் என்று சொல்கிற போது யாரோடு போர், யாரோடு யுத்தம், யாருக்கும் யாருக்கும் யுத்தம், யுத்தம் யாருக்கும் யாருக்கும், போர் யாருக்கும் யாருக்கும், முஸ்லிம்களுக்குள்ளே. முஸ்லிம்களுக்குள்ளே என்பது மட்டுமல்ல. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதாம் பத்தாம் நாட்கள் எதிர் தரப்பிலே, எதிர் தரப்பென்றால் முஸ்லிம்கள் தானே, யசீதுனுடைய ஆட்கள் சுமார் நான்காயிரம் பேர் இருக்கிறார்கள். நான்காயிரம் பேர். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சார்ந்தவர்கள் எழுபத்தி இரண்டு பேர் இருக்கிறார்கள். அதுல அவர்களின் குடும்பத்தை சார்ந்தவர்களே நாற்பது பேர். ஒரு யுத்தம் போர் என்று சொன்னால் தன் குடும்பத்தை சார்ந்தவர்களை அழைத்துக் கொண்டு வருவார்களா? இல்லை. எனவே போருக்கு வரவில்லை, தன் குடும்பத்தை சார்ந்தவர்களே இருக்கிறார்கள். இப்படி இருக்க எவ்வளவோ முயற்சித்து பார்க்கிறார்கள் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் அந்த வன்னஞ்சகர்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை.
அரசியல் வெறி காரணத்தினால், பதவி வெறி காரணத்தினால், பண வெறி காரணத்தினால் ஏதாவது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஷஹீதாக்கியாவது அதன் மூலம் தனக்கு அரசு அதிகாரங்கள், கவர்னர் பதவி மற்றும் அரசின் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் இவையெல்லாம் கிடைக்கும் என்பதற்காக சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு குடும்பத்தார்களையும் எந்த வகையிலாவது நோவினை செய்ய வேண்டும் என்று துடியாக துடித்து அதிலேயே கங்கணம் கட்டி கொண்டு நின்றார்கள் அந்த கொடுமைக்காரர்கள். கடைசியாக அந்த நாட்கள் பத்து, முஹர்ரம் மாதம் பிறை பத்து, அங்கு இங்கும் அங்குமாக அம்புகள் பாய்கின்றன. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் அலி அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். மூன்று நாட்கள் இந்த குல கொழுந்துகளுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கொடுக்காமல் தடுக்கப்படுகிறது. குழந்தை பிறந்த குழந்தையை இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கைகளிலே தூக்கி கொண்டு அந்த எதிரிகளை பார்த்து காட்டுகிறார்கள். போட்டியும் பொறாமையும் பகைமையும் யாருக்கு? எனக்கும் உங்களுக்கும் மத்தியிலே தானே. இந்த பிஞ்சு குழந்தை என்ன செய்தது? பிஞ்சு குழந்தைக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லையே, தண்ணீர் கொடுங்களே என்று என்று கேட்கிறார்கள். தஜிலா நதி கரை புரண்டு ஓடுகிறது, தஜிலா நதி ஓடுகிறது. ஆனால் அந்த தண்ணீரை போய் தொடுவதற்கு தடை செய்து மூன்று நாட்கள் குடிக்க தண்ணீர் இல்லாமல் நாவிலே தண்ணீர் படாமல் காத்திருக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள். அந்த அளவிற்கு அக்கிரமம் செய்தார்கள். இன்றைக்கு சிலர் அதை யசீது செய்யவில்லை, யசீதுக்கு தெரியாது என்றெல்லாம் பேசுகிறார்களே. இந்த குபாடத்தனம் வேண்டாம், குபாடத்தனம் வேண்டாம். நன்றாக விளக்கிக் கொள்ளுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கொடுக்காமல் மூன்று நாள் தடை செய்து வைத்திருந்தார்களே, இந்த தகவலை யசீதுக்கு தெரியாதா என்ன? என்ன ஆட்சி செய்கிறார், என்ன நடக்கிறது என்பதை ஆட்களை ஒற்றர்களின் மூலமாக தெரிந்து கொள்கிற அளவிற்குமா அவருக்கு அதிகாரம் இல்லை? ஒரு கவிஞர் கேட்கிறார், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் தண்ணீர் கொடுப்பதற்கு தடுத்து விட்டவர்களே, நாளை எந்த முகத்தோடு ஹவுதுல் கௌசரே வந்து நிற்பீர்கள்? பேர குழந்தைக்கு தண்ணீர் கொடுக்க தடுத்து விட்டவர்கள் நானாவினுடைய கையால் தண்ணீர் கிடைக்கும் என்றால் நம்புகிறீர்கள்? எந்த முகத்தோடு வந்து நிற்பீர்கள் என்று கேட்கிறார். அந்த களத்திலே, கர்பலா களத்திலே குழந்தை பிறகு ஒரு ஒரு தாய் குழந்தை பிரசவிக்கிறார்கள்.
அதை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அன்பு சகோதரி ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா குழந்தையை கொண்டு வந்து, ஆண் குழந்தை குழந்தை பிறந்திருக்கிறது, பிறந்த குழந்தையை கொண்டு வந்து சகோதரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கொடுத்த போது அந்த குழந்தையை வாங்கி சந்தோஷத்தோடு குழந்தைக்கு பெயர் வைக்கிறார்கள், அப்துல்லா என்று பெயர் வைக்கிறார்கள். அந்த குழந்தை கைகளில் இருக்கவே, யார் கையில்? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கையிலே பிறந்த குழந்தை இருக்கவே வீசப்பட்ட ஒரு அம்பு அந்த குழந்தையினுடைய கழுத்து பகுதியிலே வந்து பிறந்த குழந்தை சில நிமிடங்களிலேயே உயிர் விட்டு விட்டது. ஷஹீத குழந்தை ஷஹீத். சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கண்ணீர் சிந்தியவர்களாக உயிரோடு தன் கையிலே தந்த சகோதரியிடத்திலே அந்த குழந்தையை மையத்தாக கொடுக்கிறார்கள். தன்னுடைய மகனார் அலி அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களே அடக்கம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்தனவே. மட்டுமல்ல, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் இருந்தார்களே, அந்த கூடாரங்களை தீ வைத்து கொளுத்தினார்கள். தீயர்கள், தீயோர்கள் தீ வைத்து கொளுத்தினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்து பெண்கள் வெளியிலே வந்தார்கள். இருந்த கூடாரம் தீ வைத்து கொளுத்தப்பட்ட போது வெளியிலே வருகிறார்கள். அல்லாஹ்வின் ரசூல் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு குடும்பத்தார்களுக்கு இத்துணை பெரும் துரோகங்களை செய்தவர்கள். இதிலே செய்தி நீண்டு கொண்டே போகிறது, நான் முடிவுக்கு வருகிறேன். யசீதை அவருக்கு தெரியாது, அவர் நான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஷஹீதாக்க வேண்டும் என்றெல்லாம் நான் சொல்லவில்லை என்று சொன்னார் என்றெல்லாம் வரலாறுகளிலே ஏடுகளிலே எழுதி வைத்திருக்கிறார்கள் என்பதை ஏடுகளில் காகிதங்களிலே பார்த்துவிட்டு பேசாதீர்கள். சங்கைக்குரிய உலமாக்களே, கண்ணியத்திற்குரிய உலமாக்களை கேட்கிறேன். யசீத் எனக்கு தெரியாது என்று சொன்னார், அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, நியாயமில்லை. ஒரு ஆட்சியாளர் அவர் எப்படி எனக்கு தெரியாது என்று சொல்ல முடியும்? ஒன்றும் வேண்டாம். மக்காவில், மதீனாவிலிருந்து மக்காவிற்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் சென்றார்கள்? மக்காவிலிருந்து கூபாவிற்கு ஏன் வந்தார்கள்? வருகிற வழியிலே கர்பலாவிலே ஏன் நின்றார்கள்? இந்த பத்து நாட்கள் முஹர்ரம் மாதத்தினுடைய பத்து நாட்கள் என்ன நடந்தது? இது எதுவுமா தெரியாமல் இருந்தார் யசீத். பேசுகிறார்கள் யசீதுக்கு தெரியாது என்று. பல செய்திகள் வாய் விட்டு சொல்வதற்கு நமக்கு முடியாது, காது கொடுத்து கேட்பதற்கு உங்களுக்கு முடியாது. சகோதரர்களே, அத்தனை பெரும் கொடூரங்கள் எல்லாம் நிகழ்ந்தன. ஒவ்வொருவராக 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 ஷஹீதாகி கடைசியாக இமாமுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடலில் முப்பத்தி மூன்று காயங்கள். முப்பத்தி மூணு சாதாரண காயங்கள் அல்ல, அம்புகளால், ஈட்டிகளால், ஆயுதங்கள் பிரயோகிக்கப்பட்டு உடலின் பல பாகங்களில் இருந்தும் இரத்தம் பீரிடுகிறது.
இந்த நிலையில் அவர்கள் அம்பு கழுத்திலே வீசப்பட்டு மயங்கி விழுந்தார்கள். வீசியவன் சினான் என்பவன். அப்படி வீசிய போது அந்த ஷிம்ரி என்கிற கொடியவன் வந்து அந்த கொடியவன் வந்து சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கழுத்தை அறுத்து எடுத்தான். கழுத்தை அறுத்த துரோகிகள். ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள் சகோதரர்களே, கழுத்தை அறுப்பது என்பார்களே, நம்ப வைத்து கழுத்தை அறுப்பது, அப்படி கழுத்தை அறுத்த துரோகிகள் இவர்கள். ஏன் தெரியுமா? சையதுனா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள், அவர்களுடைய குடும்பத்தார்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இத்தனை பேரும் ஷஹீதாக்கப்பட்டது யாரோ எதிரிகளாலோ மாற்று மதத்தை சார்ந்தவர்களாலோ அல்ல சகோதரர்களே. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்னவர்களாலே தான். தொழுகையிலே அமர்ந்து தரூத இப்ராஹிமியா ஓதுகிற போது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதுனா முஹம்மதின் என்று எந்த நபியின் குடும்பத்தாருக்காக வேண்டி ஸலவாத்து தரூத் ஓதினார்களோ அந்த குடும்பத்தாரையே கொலை செய்வதற்கு துணிந்து விட்ட மாபாதகர்கள் இல்லையா? அப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்தனவே. அறுத்து எடுத்ததற்கு பிறகு அந்த தலையை மட்டும் தனியாக கொண்டு போய் கூபாவினுடைய கவர்னராக இருந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் இடத்திலே கொடுத்த போது உபைதுல்லா இப்னு ஜியாத் ஒரு குச்சியை வைத்துக் கொண்டு அந்த உதட்டிலே சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உதட்டிலே கை வைத்து அந்த குச்சியை வைத்து இந்த வாயாலே தானே இவ்வளவு நடந்தது என்று அவர்களுடைய உதட்டை அசைத்து பார்க்கிறார். அவர்களுடைய கண்களிலே அவர்களுடைய புருவங்களிலே நோண்டி பார்க்கிறான். அப்போது வயது முதிர்ந்த சஹாபிகள் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள். உபைதுல்லா இப்னு ஜியாத், நீ என்ன செய்கிறாய்? யாருடைய உதட்டிலே குச்சியை வைத்து கிண்டி பார்க்கிறாய்? நான் கண்ணாலே பார்த்திருக்கிறேன், இந்த உதட்டிலே உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டிருக்கிறார்கள். அவர்கள் முத்தமிட்டு முத்தமிட்ட உதட்டை நீ குச்சியை வைத்து கிளறி பார்க்கிறாயா? தாகம் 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 என்று சொன்ன போது தன் குழந்தைக்கு தன்னுடைய முபாரக்கான நாவை நீட்டி தண்ணீரை கொடுத்தார்களே, உமிழ்நீரை கொடுத்தார்களே, அப்படிப்பட்ட அந்த உதட்டையா நீ கிளறி பார்க்கிறாய்? யார்? இருவரும் சஹாபிகள் சொல்கிறார்கள். இதையெல்லாம் கடந்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலை மட்டும் தனியாக சிரியாவிற்கு செல்கிறது. சிரியாவிற்கு செல்கிறது யாருக்கு? சர்வதிகாரியாக இருக்கக்கூடிய யசீதிடத்திலே கொண்டு போய் கொடுத்தவர் யசீத் அழுதாராம். இன்றைக்கு இமாம் நம்முடைய உலமாக்கள் அழுகிறார்கள்.
அதாவது நான் கொலை செய்ய சொல்லவில்லையே என்று அழுதாராம். என்ன நீலி கண்ணீர்! கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, உங்களிடத்தில் எல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன், இதை இணையதளத்தின் வழியாக பதிவு செய்யப்படுகிறது. எங்க வேண்டுமானாலும் உலக இகம் எங்கும் உலகம் முழுவதும் தமிழறிந்த யாரிடத்திலே வேண்டுமானாலும் செல்லட்டும், நான் அவர்களுக்கெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நீங்கள் இது ஒரு அரசியல் தானே அது என்று சொல்லி இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதத்திற்கு நீங்க ஒரு காலம் வக்காலத்து வாங்காதீர்கள். யஸீத் நான் கொலை செய்ய சொல்லவில்லையே என்று சொன்னாராம். சரி, கொலை செய்ய சொல்லவில்லை, கொலை செய்து விட்டார்கள் மாமாதவர்கள். அப்படி செய்துவிட்ட உபைதுல்லாஹ் இப்னு ஜியாத் அவனுக்கோ அல்லது அவர்கள் மீது அம்பு வீசினானே சினானுக்கோ, அவர்களுடைய கழுத்தை அறுத்தெடுத்தானே சிம்ருக்கோ, இந்த யஸீத் என்ன தண்டனை கொடுத்தார்? என்ன தண்டனை கொடுத்தார்? அதனாலே சகோதரர்களே, யஸீதுடைய விஷயத்தில் வெறும் ஏடுகளை வைத்துக் கொண்டு பேசாதீர்கள். ஏடுகளை வைத்துக் கொண்டு அப்படித்தான் நடந்தது இப்படித்தான் நடந்தது என்று சொல்லாதீர்கள். அதோடு முடிந்து போய்விடவில்லை யஸீதனுடைய கொடுமை, அதோடு முடிந்து போய்விடவில்லை. அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று கர்பலாகலம் அறுபத்தி மூன்றிலே அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஹிஜ்ரி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரம் படை வீரர்களை அனுப்புகிறார். யாரோடு போர் செய்வதற்கு? மதீனாவிலே உள்ள முஸ்லிம்களோடு போர் செய்வதற்கு யஸீத் ஆயிரம் வீரர்களை அனுப்புகிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர் மதீனா உள்ளே நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஊரை விட்டு வெளியிலே போனார்கள். பத்ர் போர் ஊருக்குள்ளாலே நடக்கக்கூடாது, இது புனித பூமி, புண்ணிய பூமி, இங்கே ரத்தம் சிந்தப்படக்கூடாது என்றுதானே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரை விட்டு வெளியிலே போனார்கள். ஆனால் அந்த மதீனாவிலே அந்த மதீனாவிலே போர் நடக்கிறது. அங்கே இருக்கிற முஸ்லிம்கள் கொல்லப்படுகிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் கொல்ல ஷஹீதாக்கப்பட்டார்கள். யாராலே? யஸீத் அனுப்பிய ஆட்களாலே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள். அதை விடவும் ஒரு கேவலமான ஒரு செய்தி இருக்கிறது சகோதரர்களே. வந்தவர்கள் மதீனாவினுடைய பெண்களிடத்திலே தவறு செய்தார்கள். மதீனாவிலே உள்ள பெண்களை, நம்முடைய சகோதரிகளை அவர்கள் தவறு செய்தார்கள். வரலாறு சொல்கிறது. இத்தனை பெரும் கொடுமையை செய்த யசீதை ஏன் வக்காலத்து வாங்குகிறீர்கள்?
இதுதான் நம்முடைய கேள்வி. மதீனா ஷெரீஃபிலே யுத்தம் நடந்தது, யார் ஷஹீதாக்கப்படுகிறார்கள்? நூறுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள் மற்றும் பல தாபியன்கள் பல பேர் கொல்லப்படுகிறார்கள். இது நடந்தது அறுபத்தி மூன்று ஹிஜ்ரி. அறுபத்தி நான்காம் ஆண்டு மக்காவை நோக்கி போர் தொடுக்கிறார். மக்காவை நோக்கி போர் தொடுக்கிறார். போர் தொடுத்து அங்கிருந்து எரி கல்களை ஹரமை நோக்கி வீசப்பட்டது. எரி கற்கள் ஹரமை நோக்கி வீசப்பட்டது. வீசப்பட்ட அந்த கற்களிலே இருந்த நெருப்பு கங்குகள் காபத்துல்லாவை கரித்தது. காபத்துல்லாவை என்னுடைய ஓரப்பகுதி கரிந்தது, எரிந்தது. ஹரம் ஷரீஃப் மீது கல்ல விட்டடிச்சு. இத்தனை பெரும் மாபாதகங்களை செய்தது யார்? இத்தனை பெரும் கொடுமையை செய்தது யார்? இதற்கும் யசீதுக்கும் காரணம் இல்லை, சம்பந்தம் இல்லை என்று சொல்ல போறீங்களா? சொல்றாங்க சிலர். அதாவது இது நடப்பதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னால் இந்த செய்தி நடந்ததே, இதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னால் யசீத் இறந்து போய்விட்டார், அதனாலே அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. அனுப்பியது யார்? யாருக்கு எதிராக? அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக மக்காவிற்கு மக்காவிற்கு படையை அனுப்பி வைத்தது யார்? யசீத். அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஹரம் உள்ளே இருந்து கொண்டு கையேந்தி துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் அந்த மாபாதகர்களை அழித்து விடு என்று. அங்கே யசீத் கொல்ல மௌத்தாகிவிட்டார், இறந்து போய்விட்டார். அதை காரணமாக வைத்துக் கொண்டு நான்கு நாட்களுக்கு முன்னாலேயே யசீத் இறந்து போய்விட்டான், காபத்துல்லா எரிக்கப்பட்டதற்கும் யசீதுக்கும் சம்மந்தம் இல்லை, தொடர்பில்லை என்பது போல பேசுகிறார்களே, என்ன நியாயம் இது? எனவே சகோதரர்களே, ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள். அன்றைக்கு இருந்த அத்துணை சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்களான அஹ்லபைத்துகள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஒரே ஒருவரை தவிர, ஒரே ஒருவரை தவிர சையதுனா அலி இப்னு ஹுசைன் ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர எல்லோரும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இன்றைக்கு உலகெல்லாம் வியாபித்திருக்கக்கூடிய அஹ்ல பைத்துகள் அந்த ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாரிசுகளாக வந்தவர்கள் தான், அவர்களின் வழியிலே வந்தவர்கள் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அகல பைத்துகள். மீரானை பீர் தஸ்தகீர் கௌசுல் ஆலம் வாசியுல் கரம் சையது மீரான் முஹித்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ஹசனி அல் ஹுசைனி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அந்த குடும்பத்திலே வந்தவர்கள் தான். சுல்தானுல் ஆரிஃபின் சையத் அஹ்மதுல் கபீர் ரிஃபாயி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அந்த குடும்பத்திலே வந்தவர்கள் தான். குத்துபுல் ஹிந்த் அஜ்மீர் ஹாஜா முஈனுத்தீன் சிஸ்தி ரலியல்லாஹு அன்ஹு அந்த குடும்பத்திலே வந்தவர்கள் தான். நாகூரின் நாயகர் எஜமான் குத்துபுல் மஜீத் ஃபர்துல் வஹீ ஷாஹுல் ஹமீத் நாகூரி ரலியல்லாஹு அன்ஹு அந்த குடும்பத்திலே வந்தவர்கள் தான். திருச்சி தவளை ஆலம் பாதுஷா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அந்த குடும்பத்திலே வந்தவர்கள் தான். இப்படி உலகெங்கிலும் நிறைந்திருக்கக்கூடிய அகல பைத்துகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழித்தோன்றர்கள். அந்த கர்பலா களத்தில் எஞ்சி மிஞ்சி இருந்த ஒரே ஒரு ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக வந்தவர்கள் தான் இத்தனை உலகெல்லாம் வியாபித்திருக்கக்கூடிய அகல பைத்துகள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தவர்கள். ஆனால் ஆனால் யஸீதினுடைய வாரிசுகள் எங்கே? யஸீதினுடைய வாரிசுகள் எங்கே? அன்றைக்கு கர்பலா களத்தில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள். உலகம் முழுவதும் வீடுகள் தோறும் ஹுசைன்கள் வாழ்கிறார்கள். யஸீதை எங்கே? ஹுசைன்கள் வாழ்கிறார்கள், யஸீதை எங்கே? யஸீத் என்று யாருக்கு பெயர்? ஹுசைன் என்று பெயர் இருக்கிறது, உலகம் முழுவதும் பெயர் இருக்கிறது. யஸீது பேருண்டா? இல்லை, இல்லை. அப்படி ஹுசைன் வாழ்கிறார்கள், வாழ்வார்கள் காலம் உள்ளவரை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த திருக்குடும்பம் கியாம பரிபந்தம் வாழும், கியாமத்திற்கு பிறகும் வாழ்வார்கள். எல்லா தொடர்புகளும் அறுந்து போய்விடும், என்னுடைய நசபு வாழும் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சுவர்க்கத்திலும் தொடரக்கூடிய உறவு பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித உறவு. அந்த குடும்பத்தை அஹ்ல பைத்துகளை நேசிப்பதுதான் நம் மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமை. அதைத்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைன், உங்களிடத்திலே நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். இன்றைக்கு வஹாபிகள் எல்லாம் சொல்வார்கள், ஒன்று குர்ஆன், இன்னொன்று ஹதீஸ் என்பார்களே, அந்த ஹதீஸ் கூட லைஃபான ஹதீஸுங்க, அந்த ஹதீஸ் கூட லைஃபான ஹதீஸ். ஆனால் சஹீஹான ஹதீஸ் எது தெரியுமா? தரக்து ஃபீக்கும் அம்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹ் வ இத்ரதி அஹ்ல பைத்தி, குர்ஆனையும் என் குடும்பத்தாரையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த உயரிய குடும்பத்தை பற்றி பிடிப்போமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.